Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. மூன்று நாள் பயணமாக Rahul gandhi அமெரிக்கா செல்லுகிறார். டெக்சாஸ் மற்றும் வாஷிங்டன் நகரில் நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்துகிறார். அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு விஷயங்களை பேச இருக்கிறார் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி சார்பில் சில விஷயங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பின்பு Rahul gandhi முதன்முறையாக வெளிநாடு செல்கிறார். அதுவும் அமெரிக்கா செல்கிறார். Rahul gandhi அவர்கள் மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பின் பின்னாடி பல்வேறு விஷயங்கள் பேசுபொருளாச்சு. அதில் பல விஷயங்கள் Rahul gandhi சிறப்பு சிறப்பாக செயல்பட்டார் அப்படின்னே சொல்லலாம். modi அரசை கேள்வி கேட்குறதா இருக்கட்டும், கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், மக்களோடு மக்களாக நிற்கிற விஷயமாக இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து Rahul gandhi அவர்கள் மிகச் சிறப்பாக எதிர்க எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்டு கொண்டு வருகிறார் அப்படின்னு பல்வேறு தரப்பட்ட மக்கள் மத்தியிலிருந்தும் Rahul gandhi பாராட்டப்பெறுகிறார். முதற் முறையாக கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மோடியினுடைய புகழ் வந்து ஐம்பது சதவிகிதத்திற்கு கீழே குறையிறத சமீபத்தில் வந்த இந்தியா டுடேயினுடைய மூட் ஆஃப் the nation சர்வேல நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் அதே இடத்துல ராகுல் காந்தியினுடைய புகழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு சதவீதத்திற்கு மேலே உயர தொடங்கி இருக்கிறது பத்து ஆண்டுகளில். அதுவும் குறிப்பாக அந்த பாரத் ஜோடோ யாத்திரைக்கு அப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பு ராகுல் காந்தியினுடைய புகழ் வந்து வேற லெவல் ஸ்பீடில் வந்து போய்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் சில மாதங்களில் மோடியையவே முந்தி விடுவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அதிலிருந்து நம்மளால் எதிர்பார்க்க முடிகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த நிலையில் Rahul gandhi அவர்கள் அமெரிக்கா எதற்காக செல்லுகிறார், அங்கே போய் என்ன பேச போகிறார் அப்படிங்கிறது தான் பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்குது. அமெரிக்கா போகிறாரு, வாஷிங்டன் போகிறாரு, மூன்று நாள் ட்ரிப்பு. ஸோ எட்டாம் தேதி மற்றும் ஒன்பதாம் தேதி ஒரு நாள் பயணம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங்டன் டிசியில் ஏற்படுத்தப்பட்ட காங்கிரஸ் கட்சி, அயலக காங்கிரஸ் கட்சி இருப்பாங்க இல்லையா, அவங்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு நிகழ்ச்சியிலையும் அவர் கலந்துக்கிறாரு. My dream for India, என்னுடைய இந்திய தேசத்திற்கான எனது கனவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை Rahul gandhi அவர்கள் பேச இருப்பதாக காங்கிரஸ் கட்சி சார்பில் சொல்லியிருக்கிறாங்க. Rahul gandhi அவர்கள் ஏர்போர்ட்டில் வச்சு சில கேள்விகள் பத்திரிகையாளர் கேட்குறாங்க, அதுக்கு எந்த பதிலும் அவர் சொல்லலை. ஸோ வெளிநாடு போகிறாரு, அங்கே போய் பேசுகிறாரு. ஸோ இந்த விஷயம் மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. இந்த விஷயம் பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களில் பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், modi அப்படிங்கிற தனி தனிப்பட்ட நபருடைய செல்வாக்கு தொடர்ந்து வேகமாக சரிந்து கொண்டு வர்றதை பார்க்க முடியுது. modi திறந்து வைக்கக்கூடிய பாலங்கள் எல்லாம் இடிந்து உழுகுது.
அவர் திறக்கக்கூடிய கட்டடங்கள், ரயில்கள், சிலைகள் எல்லாமே இடிந்து விழுகுது. அதற்கு பின்னணியில் ஊழல்களும் முறைகேடுகளும் நடந்திருக்கு அப்படிங்கிறத ராகுல் காந்தி அவர்கள் வெளிச்சம் போட்டு காட்டினதை பார்க்க முடியுது. ஏற்கனவே ராகுல் காந்தி கையில் எடுத்த அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கல, வெறும் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தினர் மட்டுமே இந்த ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய அதிகாரத்தையும் செல்வத்தையும் கையில் வச்சிருக்கிறாங்க, இது வந்து ஒரு மிகப்பெரிய அநீதி அப்படின்னு ராகுல் காந்தி தொடர்ந்து கன்சிஸ்டண்டாக உரக்க பலத்த குரலோட பேசிக்கிட்டு வர்ற அந்த விஷயம் RSS அமைப்பையும் பாஜகவையும் கதிகலங்கி போக வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஹிந்தி ஹார்ட்லேண்டில் பாஜக தோற்று போனதற்கு அதுவும் ஒரு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்கிறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் சமீபத்தில், அதாவது ஆரம்ப காலத்தில் அவர் பேச ஆரம்பித்தப்ப அவரை யாரும் பெரிய அளவுக்கு சட்டை பண்ணிக்கல, கேலி பண்ணாங்க. இவருக்கு வேறு வேலையே இல்லை, எல்லாரும் ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப இவர் வேற மாதிரி பேசுவார், இவருக்கு வந்து மோடியை எதிர்த்து அரசியல் செய்ய தெரியல அப்படின்னு காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களே பல தலைவர்கள்லாம் பேசினதை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் அற்ப அரசியலில் ஈடுபண்ணாமல் நாட்டு மக்களுக்கு என்ன தேவை, கோர், அதாவது ஆணி வேர் என்னவோ அதை பிடிச்சி இப்போ அந்த ஆணி வேரை அசைச்சு அறுக்கவே தொடங்கிட்டாரு. அப்படி அறுக்கிறதுல எதிர்த்தரப்பினர் கதிகலங்க ஆரம்பிச்சிட்டாங்க, பாதிப்பு அவர்களுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதையும் உணர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ அதனுடைய ஒரு முதல் நடவடிக்கையாக ராகுல் காந்தி வெறும் பேச்சோட நிப்பாட்டாமல் வெறும் சாதிவாரி கணக்கெடுப்பு, எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படின்னு பேச்சோட மட்டும் நிப்பாட்டாமல் பாஜக காரர்கள் ஒரு அடையாள அரசியல் பண்ணுவாங்க, அதாவது டோக்கன் அரசியல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை எல் முருகனை வந்து ஒரு அமைச்சராக்கிட்டா உடனே இங்கே பார்த்தீங்களா ஒரு ஆதிவாசி ஆதி திராவிடர் சமூகத்தை சார்ந்தவருக்கு வந்து நாங்கள் வந்து இது கொடுத்துட்டோம், இப்படி க டிஎம் டிஎம்கேல கொடுத்துருவாங்களா, கட்சி தலைமை பதவிக்கு கொண்டு வந்துருவாங்களா அப்படின்னு பல கேள்விகளை கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி காங்கிரஸ் செய்யாமல் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி ஒரு முன் உதாரணமாக தங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய செயலாளர்கள் பதவியில் அதற்கான மாற்றத்தை தொடங்கிட்டாங்க. குறிப்பாக மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் காங்கிரஸ் கட்சி தலைவராக வந்ததுக்கப்புறம் ராகுல் காந்தி அவர்களுடைய இரண்டு பாரத் ஜோடோ யாத்திரைக்கு அப்புறமும் ராகுல் காந்தி கையில் எடுத்திருக்கக்கூடிய சமூக நீதி அரசியல் அப்படிங்கிறது ஒரு புதிய பரிமாணத்தை காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். காங்கிரஸ் கட்சி வேற ஒரு பாய்ச்சல்ல பாய தொடங்கியிருக்கிறது. காங்கிரஸ் கட்சிக்குன்னு ஒரு கொள்கை அடித்தளத்தை ராகுல் காந்தி போட்டு கொடுத்துருக்கிறாரு. அந்த கொள்கை அடித்தளத்தில் நிச்சயமாக ராகுல் காந்தி வெற்றி பெற தொடங்கிவிட்டார் அப்படின்னே சொல்லலாம். இப்போ காங்கிரஸ் கட்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செக்ரட்டரி போஸ்ட்டில் எஸ்சி பிரிவிலிருந்து பத்து பேரையும், எஸ்டி பிரிவிலிருந்து ஐ எஸ்சி பிரிவில் பத்து பேரையும், எஸ்டி பிரிவில் ஐந்து பேரையும், மைனாரிட்டியில் பதினோரு பேரையும், ஓபிசியில் இருபத்தி மூணு பேரையும், ஜென்ரல் கேட்டகரியில் இருபத்தாறு பேரையும், விமன்ஸ் வந்து ஒரு பன்னிரெண்டு பேரையும், ஒட்டுமொத்தமாக நாற்பத்தெட்டு செக்ரட்டரிஸை வந்து அப்பாயின்ட் பண்ணியிருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சியில். அது மட்டும் இல்லை, இதில் இன்னொரு சர்ப்ரைஸான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாற்பத்தெட்டு பேருமே ஐம்பது வயதிற்கு கீழ் உள்ளவர்கள். ஏன்னா காங்கிரஸ் கட்சினாலே கிழடுகளாக இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் உண்டு. அந்த விமர்சனத்தை இப்போ தகர்த்து எறிஞ்சிருக்கிறாங்க. தொடர்ந்து புதிய ரத்தங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க. அந்த புதிய ரத்தங்கள் வந்து கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ராகுல் காந்தி முயற்சி செஞ்சிருக்கிறார். மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் அந்த அந்த முடிவை வந்து மதிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கப்படுது. அதற்கு மிக முக்கிய காரணம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி அதல பாதாளத்தில் இருந்துச்சு. நாற்பத்தெட்டு ஐம்பத்தி ரெண்டு சீட்டு தான் வச்சுருந்தாங்க. நாற்பத்தி ஒம்பது சீட்டு தான் காங்கிரஸ் கட்சி வச்சுருந்தாங்க. ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு சீட்டுக்கு மேலே வந்தால் தான் எதிர்கட்சி அந்தஸ்தே கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க அதிகபட்சமாக ஜெயிச்சது நாற்பத்தி எட்டு இடங்கள் தான் நினைக்கிறேன். அது ஒன் ஒன்று ரெண்டு சீட்டு முன்ன பின்ன வரும். ஸோ காங்கிரஸ் கட்சியினுடைய பலத்தை, செல்வாக்க, இழந்து போன செல்வாக்க ராகுல் காந்தி அவர்கள் அவருடைய ஒற்றை அந்த இரண்டு யாத்திரைகள் மூலமாக ஒற்றை முயற்சியில் ஒரே ஆளாக மீட்டு கொண்டு வந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட கர்நாடகா, ஹிமாச்சல் பிரதேஷ், தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் மாநில அரசையும் காங்கிரஸ் கட்சி அமைச்சிருக்கு. அதற்கு ராகுல் காந்தியினுடைய செயல்பாடுகள் தான் மிக முக்கிய காரணம் அப்படிங்கிறதுல எந்த மா மாற்று கருத்துமே இருக்காது. ஸோ ஐம்பத்தி கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது மக்களவை எம்பிக்களை காங்கிரஸ் கட்சி பெற்றுக் கொடுத்துருக்கு. அதோடு மட்டுமல்ல, இந்தியா கூட்டணிக்கே ஒரு ஒரு அடையாளத்தை, ஒரு கொள்கை அடித்தளத்தையும் ராகுல் காந்தி போட்டு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். அதுதான் இன்றைக்கு modi கூட்டத்தையும் RSS அமைப்பையும் கதிகலங்க வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்னென்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுல எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை அப்படின்னு RSS அமைப்பு தலைவர்களையே பேச வச்சிருக்கிறாரு ராகுல் காந்தி. ஆனால் பாஜக காரர்கள் இன்னும் அமைதியாக இருக்கிறாங்க. ஏன்னா ஹிந்துக்களே ஒன்று கூடுங்கள் அப்படின்னு RSS அமைப்பு கூ கூவி அவங்களை ஹிந்துக்களை ஒன்றிணைத்து அவர்கள் அதிகாரங்களையும் செல்வங்களையும் கைக்குள்ளே வச்சுக்கிட்டு மற்றவங்களெல்லாம் அவர்களுக்காக வேலை செய்கிற மக்களாக தான் வச்சுருப்பாங்களே தவிர, ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஹிந்துக்களே ஒன்று கூடுங்கள் அப்படிங்கிற அந்த கட்டமைப்பு சுக்குநூறாக உடஞ்சிரும். RSS அமைப்பால் அரசியலே செய்ய முடியாத நிலைமைக்கு ஒரு ஒரு பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டுருவாங்க அப்படிங்கிறது தான் இதில் மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இதை தாண்டி ராகுல் காந்தி அவருடைய புகழை உயர ஆரம்பிச்சிருக்கிறாரு. modi சரிய தொடங்கி இருக்கிறது. இப்போ மோடிக்கு அடுத்து பாஜகவில் யார் இருக்கா? இதற்கு பின்பும் மோடியே மக்கள் நம்ப மாட்டாங்க. அவர் நிற்கக்கூடிய வாரணாசி தொகுதியிலேயே மூன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்ச ஆள் இன்னைக்கு வெறும் ஒன்றரை லட்சம் வாக்கு தான் ஜெயிக்கிறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த தொகுதி மக்களே இவரை நம்பாமல் போயிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இப்போ அனைத்து அரசியல்லையும் RSS கையில் எடுத்தக்கூடிய அனைத்து அரசியலும் நீர்த்து போய்விட்டது, மக்கள் அவங்கள நம்ப தொடங்கலை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு புறம் modi, அமித்ஷா பாஜகவுக்குள்ளே வேறு எந்த அரசியல் தலைவர்களையும் வளர விடலை, அடுத்த த அடுத்த தலைமுறை தலைவர்களையும் வளர விடலை. அப்படிங்கிறப்ப ராகுல் காந்திக்கு எதிர்த்தரப்பில் யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை உருவாகியிருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இந்த நான்கு மாநில தேர்தலில் ராகுல் காந்தி இன்னும் மிகப்பெரிய அளவில் ஒரு பிளான் போட்டு கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கருத்தும் பார்க்கப்படுது. வினீஷ் போகத், பஜ்ரங் பூனியா போன்ற மல்யுத்த வீராங் வீரர்களை வந்து காங்கிரஸ் கட்சியில் இணைத்தது, ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டு, ஜம்மு காஷ்மீர் இந்த மாநில தேர்தல்களில் கா ராகுல் காந்தி வகுத்து கொடுத்துருக்கக்கூடிய வியூகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் காங்கிரஸ் கட்சியையும் இந்தியா கூட்டணியையும் வெற்றி பெறச் செய்யும் அப்படின்னு அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா ராகுல் காந்திக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு அப்படிங்கிறது நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே இருக்குது, அது ஒரு கொஞ்சம் கூட குறையலை. ஆனால் modi பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இருந்தார், அவருடைய செல்வாக்கு அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்படி குறைய ஆரம்பிக்குதுன்னா மக்கள் வந்து ஒரு தலைவரை புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஒரு அவர் தலைவர் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியையும் புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஏற்கனவே RSS அமைப்புக்கும் பாஜகவுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த உட்கட்சி பூசல் வந்து மேலும் மேலும் அதிகரிக்குது. இப்போ மோகன் பகவத் பேசியிருக்கிறாரு, கடவுள் நீ நீயே சொல்லிக்க கூடாது, உனக்குள்ள கடவுள் இருக்கிறாருன்னு நீ சொல்லக்கூடாது, மக்கள் தான் அதை அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது எதை சொல்ல வர்றாருன்னா மக்கள் உன்னைய நிராகரிச்சிட்டாங்க அப்படிங்கிறத தான் மறைமுகமாக சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் RSS அமைப்பு ஊழியர்கள் பாஜகவுக்கு வேலை செய்யலை, அதனால தான் தோல்வியை சந்திச்சிட்டோம் அப்படின்னு பாஜக தரப்பு தலைவர்களும் வந்து நம்ம RSS ஓட இணக்கமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு போர்க்குரலை உயர்த்தினாங்க. இன்னும் அந்த அவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை சரி செய்யப்படலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ என்ன அப்படின்னா, இப்போ modi, அமித்ஷா, நட்டா போன்றவர்கள் பதவியை விலகிட்டு இடத்த காலி செய்யணும் அப்படிங்கிறது தான் RSS அமைப்பினுடைய நிர்பந்தமாக இருக்கும். மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு RSS அமைப்பின் நூற்றாண்டு விழா முடிகிற வரைக்காவது அவங்க பதவியில் இருப்பாங்க. ஆனால் இந்த நான்கு மாநில தேர்தலில் என்ன மாதிரியான ரிசல்ட் வந்து வரப்போகுது அப்படிங்கிறத குறிச்சும் இரண்டு பாஜகவும் RSS அமைப்பும் கவலையில் இருப்பதாகவும் தகவல் வருது. ஆனால் களம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக இந்தியா கூட்டணி தான் கிடைக்கும். ஏன்னா RSS சாரி மகாராஷ்டிரா மாநிலத்தில் வாய்ப்பே கிடையாது பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு. ஜம்மு காஷ்மீரில் நிப்பாட்டுறதுக்கு ஆளே கிடையாது. ஹரியானாவில் வாய்ப்பே இல்லை, ஆல்ரெடி அங்கே அவங்க ஆட்சி கிடையாது. காங்கிரஸ் கட்சிக்கு முதலிடம், ரெண்டாவது வந்து ஆம் ஆத்மி, மூணாவது ஜேஜேபி பார்ட்டி இல்லை பிஜேபி வருவாங்க அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் தான் இருக்குது. ஜார்க்கண்ட்லையும் ஹேமந்த் சோரன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, குறிப்பாக அவருடைய கைதுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நான்கு மாநில தேர்தலையும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுவிட்டால் ராகுல் காந்தி அவருடைய உயரம் வேறு இடத்துக்கு இருக்கும், modi பக்கத்திலே வர முடியாது, ராகுல் காந்திக்கு இணையாக வேறு தலைவர்களே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நிலைமை உருவாகிரும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. தொடர்ந்து இந்த காரியங்களை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஆதரவை கண்டினியூஸாக எங்களுக்கு கொடுங்க.
நன்றி.